இது என்ன வைக்க போகிற?
இது வந்து இன்றைக்கி வந்து வித்தியாசமாக வைக்க போகிறேன் சிக்கன் கறியை.
எப்படி?
தேங்காய் பால் சிக்கன் குழம்பு.
தேங்காய் பால் சிக்கன் குழம்பா?
ஆமாம், கொஞ்சம் சோம்பேறியாக இருக்குது, அது வச்சு சோம்பேறி சிக்கன் கூட சொல்லலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படின்னு தெரியல, வாங்க வச்சு பார்ப்போம். இப்போ வந்து இது சிக்கன் என்ன சொன்னேன்,
தேங்காய் பால் சிக்கன் குழம்பு.
இப்போ வந்து தேங்காய் பால் சிக்கன் குழம்புக்கு நம்ம வந்து கறியை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். குக்கரில் தான் நான் வைக்க பார்க்குறேன், குக்கர்லேயே சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து இந்த கறி வந்து ஒரு முக்கால் கிலோ இருக்கும். முக்கால் கிலோ தானே, ஒரு கிலோவா? இந்த சிக்கன் வந்து ஒரு கிலோ சிக்கன், ஒரு கிலோ சிக்கன் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து பொடியில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ சிக்கனுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம். அப்புறமா ரெண்டே ரெண்டு மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது இதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு தக்காளி இதை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூனு. இது மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூனு. அரை டீஸ்பூனு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி. இது வந்து சின்ன டீஸ்பூன் தானுங்க, பெருசெல்லாம் இல்லை. சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா இது வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வந்து நம்ம கடைசியில் தானுங்க சேர்க்கணும். இது வந்து இங்கே பாருங்கள், இந்த வெங்காயத்தில் தண்ணி இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா நம்ம தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறமா கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம குக்கர் திறந்து பார்ப்போம், கறி வெந்திருக்கான்னு பார்ப்போம்.
பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அந்த இப்போ வந்து கறியெலாம் நல்லா வெந்துருச்சுங்க. இதில் வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நல்லா கமகமன்று நல்லா வாசம் வருது. நம்ம இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி சேர்க்குற மாதிரி கொஞ்சம் அளவாக தான் சேர்க்கணும். தேங்காய் பால் சேர்க்குறது வச்சு கொஞ்சம் தண்ணி ஆகும் குழம்பு. வந்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கிறலாம். கொதி வர வரைக்கும் வேக விட்டுக்கிறலாம். சின்னதாக கொதி வந்தாலுமே போதும். ஏன்னா தேங்காய் பால் சேர்த்துறது வச்சு அதிகம் கொதிக்கக்கூடாது. கொதி வந்ததுமே இறக்கிடுவோம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ருசியாகவும் இருக்கும். வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம மல்லி இலை தூவிக்கிறலாம். வந்து ஆஃப் ஆக்கி விட்டுடலாம். மல்லி இலை தூவி நல்லா குழம்புக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிடலாம். இதில் வந்து கடுகு, அப்புறமா சின்ன வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து குழம்புல கொட்டிக்கிறலாம். ஒரு அடிப்பொலியான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ஈஸியாக வைக்கலாம், அப்புறமா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இட்லி தோசைக்கு எடுக்கலாம். சாதத்தை விட இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். என்கிட்ட வந்து சாதம் தான் இருந்துச்சு, அதை வச்சு தான் நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.